சிவபெருமான திங்கட்கிழமைகள்ல வழிபடுவது மிகவும் சிறப்பானது. திங்கட்கிழமையை சோமவாரம் என்றும் குறிப்பிடுவாங்க. சோமம் என்பதற்கு பார்வதி உடனாய சிவபெருமான் என்றும் சந்திரன் என்றும் பொருள்படும். சோமவாரத்துல செய்யும் வழிபாடு அனைத்துமே சிறப்பானதாகவே கருதப்படும். குறிப்பா கார்த்திகை மாதத்துல வரும் சோமவாரங்கள் பிரசித்தி பெற்றதாகவே விளங்குகிறது. ஒரு முறை சாபத்தின் காரணமாக தான் சந்திரன் தேய்ந்து போனானா. அந்த சமயம் அந்த சாபம் நீங்க சிவபெருமானை நினைத்து தவம் இருந்தானா சந்திரன். அதன் பயனாக தான் அவன் சாபம் நீங்க பெற்றான். மேலும் நவகிரகங்கள்ல ஒருவராகும் வாய்ப்பையும் பெற்றாராம். அவருடைய பெயரில் உருவானதே சோமவார விரதமா. இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு துன்பங்கள் பாவங்கள் விலகுவதுடன் நல்ல வாழ்க்கை துணை அமையுமா. இந்து சமய திருமணங்கள்ல அருந்ததி பார்ப்பது என்று ஒரு நிகழ்வு இருக்கு. கற்புக்கரசியான அந்த அருந்ததி தேவிய வசிஷ்ட முனிவர் தன் வாழ்க்கை துணைவியாகவே பெற்றது சோமவார விரதத்தை கடைபிடித்ததுதான். எனவேதான் பெண்கள் மட்டுமில்லைங்க, ஆண்களும் இந்த விரதத்தை கடைபிடித்து நல்ல வாழ்க்கை துணையை அடையலாம். கார்த்திகை மாதத்துல சோமவாரங்கள்ல அனைத்து சிவாலயங்களிலும் இறைவனுக்கு சங்காபிஷேகம் செய்யப்படுது. கார்த்திகை மாதத்துல இறைவன் அக்னி பிழம்பாக இருப்பதுதான் ஐதீகம். எனவேதான் அவரை குளிர்விக்கும் பொருட்டு சங்காபிஷேகம் செய்யப்படுறாங்க. கார்த்திகை திங்கட்கிழமையான சோமவாரத்துல கணவனும் மனைவியும் ஆலயங்களுக்கு சென்று வருவது உத்தமமாம். அதனாலதான் சிவசக்தியின் ஆசி கிடைத்து காலம் முழுவதும் அந்த தம்பதியர்கள் கருத்து வேறுபாடு இல்லாம இருப்பாங்களாம். இது தவிர கார்த்திகை மாதத்துல எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் அது பன்மடங்கு பலனை அளிக்கக்கூடியதாகவே இருக்குமா. அந்த பூஜைகளால தான் பாவங்கள் வறுமை விலகி வளமான வாழ்வு அமையுமா. கார்த்திகை மாதத்துல ஸ்ரீமன் நாராயணார் ஒவ்வொருவர் வீட்டிலும் உள்ள நீரிலும் எழுந்தருள்வாரான்னு ஐதீகம். கார்த்திகை மாதத்துல கஸ்தூரி மஞ்சளால அபிஷேகம் செய்து தாமரை மலரால அர்ச்சனை செய்தால் மகாவிஷ்ணுவுடன் லட்சுமி தேவி நம்ம வீட்டுல நிரந்தரமாக தங்கி விடுவாளாம். வில்வ இலையால சிவனை பூஜிப்பவர்களுக்கும் முக்தி கிடைக்குமா. கார்த்திகை மாதத்துல சால கிராமத்தை துளசியாக அர்ச்சிப்பவர்கள் வைகுண்டம் செல்லும் பாக்கியத்தை அடைவாங்களாம். சரி, இந்த விரதம் இருப்பது எப்படின்னு பார்ப்போம். இந்த விரதத்தை ஆண் பெண் இருவரும் கடைபிடிக்கலாம். இந்த வழிபாட்டுக்காக மஞ்சள் பொடி, குங்குமம், சந்தனம், பூமாலை, உதிரி பூக்கள், வெற்றிலை, பாக்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி, பஞ்சு, நல்லெண்ணெய், கற்பூரம், வெல்லம், மாவிலை, வாழைப்பழம், அரிசி, தேங்காய், தயிர், தேன், தீப்பெட்டி, பூநூல், வஸ்திரம், அட்சதை அதாவது பச்சரிசியுடன் மஞ்சள் பொடி கலந்தது, பஞ்சாமிர்தம், திராட்சை, கல்கண்டு, சர்க்கரை கலந்த பசுவின் பால் ஆகியவற்றை சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும். ராகு காலத்துக்கு முன்பே பூஜையை தொடங்கிவிடலாம். அதிகாலையில விநாயகர் பூஜை செய்து சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். மஞ்சளில் பிள்ளையார பிடித்து தேங்காயை உடைத்து கற்பூரம் காட்ட வேண்டும். கலசத்துல தண்ணீர் பிடித்து அதுல நாணயம், மஞ்சள் பொடி கலந்து கலசத்துக்கு மேலே மாவில கொத்தை செருகி மையத்துல மஞ்சள் தடவிய தேங்காயை வைத்து சந்தனம் குங்குமத்தால அலங்கரிக்க வேண்டும். அதன் பின்புதான் நாம பூஜையை தொடங்க வேண்டும். சாதம், நெய், பருப்பு, பாயாசம், தேங்காய், வாழைப்பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். தொடர்ந்து சிவநாமங்கள்ல சொல்ல வேண்டும். பூஜை முடிந்த பிறகு வயதான தம்பதியரை பார்வதி பரமேஸ்வரனாக நினைத்து சந்தனம் குங்குமம் அளித்து நமஸ்காரம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு தட்சணையும் அளிக்க வேண்டும். உணவு பரிமாறி அட்சதியை அவர்களுடைய கையால கொடுத்து வணங்கி ஆசி பெற வேண்டும். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வரும் வீடியோல இன்னும் ஒரு சிறப்பான தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம்.
ஹர புருஷோத்தம அத்வைதாமிருத முராரிபுசேவ்ய சுரேஷ சிவ லாளித பக்த ஜனேஷ நிஜேஸ்வர காளிநட பிரிய காம சிவ க்ஷாரூபாதி பிரியான்வித சுந்தர சாட்சி ஜகத்ரய சுவாமி சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சதா சிவ
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சதா சிவ
சாம்ப சதா சிவ சதா சிவ சாம்ப சதா சிவ சதா சிவ சாம்ப சதா சிவ சதா சிவ சாம்ப சதா சிவ சதா சிவ சாம்ப சதா சிவ சதா சிவ சாம்ப சதா சதா சிவ சாம்ப சதா சிவ சதா சிவ.
ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவ அரோகரா.
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ அரோகரா.
உச்சி மலையிலே தீபம் தெரியுது அரகர சிவ சிவ அரோகரா. அக்னி மலையிலே அனலும் வளருது அரகர சிவ சிவ அரோகரா. அண்ணாமலைக்கு உண்ணாமுலைக்கு அஷ்டலிங்கமே அனல் மாமுகனே அருணாச்சலனே. அண்ணாமலைக்கு உண்ணாமுலைக்கு அஷ்டலிங்கமே அனல் மாமுகனே அருணாச்சலனே. டமருகம் அதிருது உடுக்கையும் ஒலிக்குது மத்தளம் முழங்குது சங்கொலி கேக்குது கதிரவன் மறையுது கருக்களும் தொடங்குது கல்மலை ஜொலிக்குது அக்கினி பூக்குது.
எங்கும் சிவனே, எதிலும் சிவனே, அன்பும் சிவனே, அறமும் சிவனே, காற்றும் சிவனே, கனலும் சிவனே, நீரும் சிவனே, நிலமும் சிவனே, வான பெருவெளியில் வளர்வதும் சிவனே, ஞானத போதனர் வணங்கிடும் சிவனே, சிவனே சிவனே சிவபெருமானே, எங்கள் சிவபெருமானே, அவனே அவனே ஜெகம் படைத்தானே, இந்த யுகம் படைத்தானே. சம்போ சம்போ சிவ சிவ சம்போ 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 சிவ சிவ சம்போ
சம்போ சம்போ சிவ சிவ சம்போ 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 சிவ சிவ சம்போ.
ஆகாயத்தலம் கண்டு ஆதாரம் என நின்ற திருத்தில்லை நடராஜனே, ஒரு கால் தூக்கி நடம் செய்யும் பேரின்ப பெரும் காட்சி தருகின்ற மகராஜனே. காஞ்சியில் நின்றான் ஏகமன் என்றான் காமாட்சி நாதனே, கையிலையில் கொண்டான் மயிலையில் கொண்டான் தன்னாட்சி ஈசனே. அதுவாய் இங்கு இதுவாய் எங்கும் பொதுவாய் நின்றானே திரு அண்ணாமலையானே. அனலாய் இங்கு அழலாய் அக்னி மலையாய் நின்றானே திரு அருணாச்சல சிவனே. சம்போ சம்போ சிவ சிவ சம்போ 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 சிவ சிவ சம்போ
சம்போ சம்போ சிவ சிவ சம்போ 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 சிவ சிவ சம்போ.
எங்கும் சிவனே எதிலும் சிவனே அன்பும் சிவனே அறமும் சிவனே, காற்றும் சிவனே கனலும் சிவனே நீரும் சிவனே நிலமும் சிவனே, வான பெருவெளியில் வளர்வதும் சிவனே, ஞானத போதனர் வணங்கிடும் சிவனே. சிவனே சிவனே சிவபெருமானே எங்கள் சிவபெருமானே. அவனே அவனே ஜெகம் படைத்தானே இந்த யுகம் படைத்தானே. நீர் சூழும் தலம் நின்று வேர் விழுது கருள் செய்யும் திருவானைக்காஈசனே. ஒரு வெண்ணாவல் மரநிழலில் ஓங்கார பொருளாகி எழுகின்ற பரமேசனே. காலத்தில் நின்றான் ஞானத்தை தந்தான் வாயுலிங்கனே, காசியில் நின்றான் கங்கையை கொண்டான் கைலாசநாதனே. அதுவா இங்கு இதுவா எங்கும் பொது.